ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆமென். ஏசப்பா அன்பை சொல்லுங்க, இயேசு செய்த நன்மைகளை சொல்லுங்க. இதான் சுவிசேஷம். இயேசனை வாழ வைத்தார், என் வியாதியை மாற்றினார், சந்தோஷம் தந்தார், மகிழ்ச்சி தந்தார், பாவ மன்னிப்பை தந்தார். சுவிசேஷம் அறிவிங்க. சுவிசேஷம் அறிவிப்பது நம்மையில் வந்த கடமை. அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆமென். உபத்திரம் வராமல் இல்லை, பாடுகள் வராமல் இல்லை, வேதனை வராமல் இல்லை. ஆனா பைபிளை வாசிக்கிறோம், சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்களாம். வாசிக்கலாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே.
சிதறிப்போனவர்கள் எங்கும் திரிந்து
சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து
சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
அப்போஸ்தலர் 8:4.
ஆமென். பாருங்க, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணாங்களாம். எத்தனை பேர் ஏசப்பா அன்பை சொல்லியிருக்கீங்க? நற்செய்தி கட்டாயம் அறிவிக்கணும். அது நம்ம உள்ள அந்த கடமை. புறப்பட்டு போங்கள், சகல ஜனத்திற்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள். யாருடைய மதத்தையும் தாக்காதிருங்கள், அது நம்முடைய வேலை அல்ல. எந்த மதத்தையும் புண்படுத்தாதிருங்கள், அது நம்முடைய வேலை அல்ல. ஆனால் சுவிசேஷத்தை அறிவிங்கள், அது நமக்கு உரிமை இருக்கிறது. அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நபரையும் புண்படுத்தாதிருங்கள், அது தவறு. பிற மதத்தை குற்றப்படுத்தாதிருங்கள், அது நம்முடைய வேலை அல்ல. ஆனால் இயேசு உனக்காக மரித்தார், உனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், உனக்காக உயிர் தெழுந்தார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். இயேசு வரப்போகிறார், பரலோகம் தரப்போகிறார், நரகத்துக்கு தப்புவிக்க போகிறார். இயேசு சமாதான பிரபு, இயேசு சந்தோஷம் தருகிறவர், இயேசு ஆறுதல் தருகிறவர் என்று சுவிசேஷத்தை அறிவிங்க. ஹல்லேலூயா. உங்க சாட்சி சொல்லுங்க, நான் இப்படி இருந்தேன், என் வாழ்வை கர்த்தர் மாற்றினார். உபத்திரங்கள் பாடுகள் நம்ம ஒன்று செய்ய முடியாது. ஒரு காரியம் உங்களுக்கு சொல்றேன். லட்சக்கணக்கான மீன்கள் இருக்குது. அதில் நட்சத்திர மீனும் உண்டு. அதுக்கு 5 கைகள் உண்டு. 4 பக்கத்தில் ஒரு கை, ஒரு கை மேலே மாதிரி இருக்கும். ஒரு கை ஒடிஞ்சாலும் அது கை தானாக வளரும். அந்த ஒடிஞ்ச கை இருக்கு பாருங்க, அது அழுகாது. அதுல இருந்து ஒரு புதிய நட்சத்திர மீன் உண்டாகணும். ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. இந்த ஆழிப்படுகையில் சுப்பிகளை வளர்ப்பாங்க. இதை போய் இந்த நட்சத்திர மீன் வந்து சேதப்படுத்துமா. உடனே நட்சத்திர மீன் என்ன செஞ்சிருக்காங்க, பிச்சு போட்டிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா 10-20 நட்சத்திர மீனை பிச்சு போட்டதுல 40-50 பெருகிடுச்சு. கண்டுபிடிச்சாங்க உண்மை எப்படி தெரியுமா? அதை அழிக்க முடியாது, நட்சத்திர மீன் வந்து பெருகிட்டே இருக்கும். சிதறி போனார்கள் உபத்திரவத்தால், பாடுகளால், வேதனைகளால் சிதறி போனார்கள். எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். சுவிசேஷத்தை பிரசங்கிக்காவிட்டால் ஐயோ. இந்த வருடத்தின் ஆரம்ப நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏசப்பா அன்பை சொல்லுங்க, நீங்களும் ஆசீர்வாதமா இருப்பீங்க.
அவங்களும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஹல்லேலூயா. பாவத்தில், சாபத்தில், அநியாயத்தில், அக்கிரமத்தில், வியாதியில, தரித்திரத்தில் வாழ்கிற மக்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லுங்கள். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். சுவிசேஷம் அறிவியுங்கள். ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஊழியக்காரங்க தான் சுவிசேஷம் சொல்லுவாங்க. இல்லை இல்லை, எல்லாரும் சொல்லணும். இது எல்லாரும் மேல உள்ள கடமை. ஒரு துண்டு பிரதி கொடுங்க, ஏசப்பா அன்பை சொல்லுங்க. அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். ஏன் அப்படி சொல்றோம்? ஏசப்பா சொல்லியிருக்காங்க, புறப்பட்டு போங்க, சகல ஜனத்துக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க. எப்போ அந்த உலகம் முடியும்? ராஜ்யத்தின் சுவிசேஷம் முழு உலகத்திலும் அறிவிக்கப்படும், அப்பொழுதுதான் முடிவு வரும்னு ஆண்டவர் சொல்றார். சுவிசேஷத்தை அறிவிங்க. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டோட கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் ஏசப்பா உம்மை பற்றி அறிவிக்க தைரியத்தின் கிருபையும் பலனைத்தார். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.